திருப்பாவை பாசுரம் பதினேழு. அம்பரமே தண்ணீரே சோறோ அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனர்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதை யசோதாய் அறிவுறாய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற் கழலடிச் செல்வா பாலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இதோட பொருள், ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவும் பிறர் திருப்திப்படுத்தும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரே, தாங்கள் எழுந்தருள வேண்டும். கொடி போன்ற இடைகளையுடைய பெண்களுக்கு எல்லாம் தலைவியான இளகிய மனம் கொண்ட யசோதையே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே, நீ எழ வேண்டும். விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலகளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே, நீ கண் விழிக்க வேண்டும். செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வத் திருமகளான பலராமனே, நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும். இப்படி கிருஷ்ணர்கிட்டையும் பலராமர்கிட்டையும் கேட்குறதா இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. நாளைக்கு அடுத்த பாசுரத்தோட விளக்கத்தோட உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye.